வணக்கம் நண்பர்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் அமித்ஷாவினுடைய சென்னை வருகை குறித்து கேள்வி கேட்ட கேள்வி கேட்கப்பட்டது. அது குறித்து கேள்வி கேட்ட உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்தை விட்டு விரைவாக ஓடிவிட்டார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தி பார்த்தீங்கன்னா வீடியோ போ போடுற எங்களுக்கு நன்றாக இருக்கும். சரி, அமித்ஷா அவர்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். வந்த இடத்துல முருகர் மாநாட்டுக்கு உண்டான ஏற்பாடு பணியெல்லாம் கவனிச்சுட்டு அடுத்ததாக தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடாக மீட்டிங் எல்லாம் போட்டு ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை கூட்டி அந்த மாநாடு சிறப்பாக நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் பேசின அமித்ஷா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக ஊழல் செஞ்சிருக்கு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைமை குடும்பம் டாஸ்மார்க்கில் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் வரை ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் பத்துக்கு மேற்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க. அந்த பட்டியல்கள் எல்லாமே எங்களிடம் இருக்கு. அதற்குண்டான நூறு சதவீத ஆதாரம் இருந்ததுனால தான் நாங்கள் ரெய்டு நடத்தி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருக்கோம். ஒவ்வொருவராக கைது செய்யப்படுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய முக்கிய நபர்கள் எல்லாம் சிறையில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா அந்த மாநாட்டில் பேசியிருந்தார். அதை பற்றி இரண்டு நாட்களுக்கு முன்பாக நிருபர்களிடம் ஒரு பேட்டி நடத்தியிருந்தார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த நிருபர்களுடைய பேட்டியில் ஒரு நிருபர் கேட்ட கேள்வி, அமித்ஷாவினுடைய சென்னை வருகை குறித்து பதில் சொல்லுங்கன்னு கேட்ட உடனே எந்த விதமான பதில் சொல்லாமே ஓட்டம் பிடிச்சிட்டாரு. ஒரு சத்யராஜ் படத்தில் ஒரு வசனம் வரும், நிருபர் அரசியல்வாதியை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு. அப்படி ஊழல் பற்றிய கேள்விக்கு நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும், நான் யார் என்று உங்களுக்கு தெரியும், நாம் யார் என்று மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மலுப்பலா பதில் சொல்லிட்டு ஓடி போயிடுவார் அந்த அரசியல்வாதி. அதே போலவே அமித்ஷாவுடைய வருகை குறித்து உதயநிதி ஸ்டாலினுடன் கேள்வி கேட்ட பொழுது எந்த விதமான பதிலும் சொல்லாமல் ஓடிவிட்டார். ஆனால் ஒரு பத்து நாளைக்கு முன்னால இதை போலவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தியிருந்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அமித்ஷா மோடி பற்றி கேள்வி கேட்ட பொழுது அமித்ஷாவாவது மோடியாவது, நாங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், திராவிட பரம் பாரம்பரியத்தில் வளர்ந்தவர்கள், யாரை கண்டும் எங்களுக்கு பயம் கிடையாது, அமித்ஷா மோடி எல்லாம் எங்களுக்கு ஜுஜுபின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்பொழுது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அமித்ஷா பேரை கேட்ட உடனே அந்த இடத்தை விட்டு ஓட்டமாக ஓடிட்டாரு. அதற்கு காரணம் வலுவான ஆதாரங்கள். ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ஊழல் வழக்கில் மாட்டிட்டு இருக்காரு. குறிப்பாக அமித்ஷா குறிப்பிட்டது டாஸ்மார்க்கில் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, அதற்குண்டான அனைத்து ஆதாரங்களும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால அதை பற்றி ஏதாவது பேசி உடனடியாக வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த பேட்டியில எந்த விதமான இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அமித்ஷாவை பற்றி எந்த விதமான வார்த்தையும் பேசாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஓட்டம் எடுத்து விட்டார், எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக உச்சநீதிமன்றம் தற்காலிகமாக ஒரு நிவாரணம் கொடுத்திருக்கு டாஸ்மாக் வழக்கில். அதாவது கோடைகால அமர்வு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக மத்திய அரசு மாநில அரசு மேல இப்படி பழுவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையான தலைமையிலான அமர்வு ஒரு இடைக்கால நிவாரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கு ஒரு நிவாரணம் கொடுத்திருக்காங்க. ஆனால் இந்த தடை ஜூலை பதினைந்துக்கு பிறகு உச்சநீதிமன்றம் திறக்கப்பட்ட பிறகு என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கு. அந்த ஆதாரத்திலே ஒன்னொன்னா அடுக்கி கொண்டு போய் உச்சநீதிமன்ற தலைமை நீதி முன்பான பெஞ்சில் கொண்டு போய் வச்சா போதும், உச்சநீதிமன்ற நீதிபதியை ஆடி போயிடுவார். அவரே இந்த வழக்கை வேறு அமர்வுக்கு மாட்டிக்கிட்டு ஓட்டமாக ஓடி போயிடுவார். அந்த அளவுக்கு ஆதாரத்துடன் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சினிமா படத்தில் ஒரு வசனம் போல, சிங்கம் படத்தில் ஒரு வசனம் வரும், இப்போதான்டா பில்டிங் கட்டிட்டு இருக்கான், அஸ்திவாரம் போடுறப்பே போனால் அப்படியே விட்டுட்டு போயிடும், நல்லா பில்டிங் மேலே ஏறட்டும், அதன் பிறகு நம்ம போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பில்டிங்கே பிடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே போலவே டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்கிறது நன்றாக தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதை ஆரம்ப கட்டத்திலேயே தடுத்து நிறுத்திவிட்டால் திமுக ஊழல் அரசியல்வாதிகள்லாம் தப்பிச்சிருவாங்க. நல்லா வளர்ந்து ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வளரட்டும், அதன் பிறகு வசமாக எல்லாத்தையும் பிடிச்சி போட்டலாம் அப்படிங்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க கடந்த கால அரசியல் எல்லாமே காங்கிரஸ் கட்சியினுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு, மத்தியில் பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி அமைச்சது. அதனால காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி வைத்துக்கொண்டு எவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சிருந்தாலும் காங்கிரஸ் கட்சி இவர்களை கண்டுகொள்வதில்லை. ஆனால் இப்போ நடக்கிறது ஒரு விடா கண்டம் விடா கொண்ட ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சி எப்படிப்பட்ட மாநில கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய ஊழலை வைத்துக்கொண்டு அந்த கட்சியை விழுங்க பார்க்கும். அதை தான் தற்போது செய்து கொண்டிருக்கிறது. ஒன்று வேண்டுமென்றால் நடக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷாவினுடைய காலடியில் சென்று விழுந்தால் கண்டிப்பாக இந்த ஊழல் வழக்கில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். மற்றபடி நாங்கள் திராவிட பாரம்பரியம், பெரியார் வளர்த்தாரு, கலைஞர் வளர்த்தாருன்னு சொல்லி பேசிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக தலைமை தலைமை குடும்பம் முதல் கொண்டு பத்துக்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைச்சர்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக சிறை செல்வது உறுதி என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.